உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
தேர்தலில் மோடி அலை எதுவுமில்லை, விஷம்தான் பரவியுள்ளது என்று Congress விமர்சனம் செய்துள்ளது. பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பிரதமர் மோடி Congress ஐ கடுமையாக விமர்சித்தார். பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு வழங்கப்படும் இடஒதுக்கீட்டை வாக்கு அரசியலுக்காக திசை திருப்ப மாட்டேன். இதுதான் மோடியின் உத்தரவாதம். Congress இன் தேர்தல் அறிக்கை முஸ்லிம் லீகின் முத்திரையை கொண்டுள்ளது என்றார். பிரதமர் மோடியின் இந்த விமர்சனத்திற்கு Congress பதிலடி கொடுத்துள்ளது. இது தொடர்பாக Congress பொதுச் செயலாளர் Jairam Ramesh வெளியிட்ட பதிவில், இந்த தேர்தலில் மோடி அலை எதுவுமில்லை, மோடியால் பரப்பப்பட்ட விஷம்தான் உள்ளது. நாட்டு மக்கள் சந்தித்து வரும் வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, பணவீக்கம், பொருளாதார பிரச்சனைகளில் இருந்து திசை திருப்ப மோடி முயற்சிக்கிறார். ஏப்ரல் 19ஆம் தேதி முதற்கட்ட தேர்தல் நடைபெற்றது முதல் ஜனநாயகத்திற்கு ஆபத்தான அறிகுறிகள் தெரிகின்றன என்று தெரிவித்தார்.